ஹாய், இன்னைக்கு சூப்பரான கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு மூலிமா நீங்கள் ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்க. எப்போவுமே எதையும் ஒன்று நம்ம தேடி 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 போகிறனால அது எந்த உறவாக இருக்கட்டும், அக்கா தங்கையாக இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சியாக இருக்கட்டும், அத்தை மாமாவாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவியாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த உறவு முறையாக லவ்வர்ஸாக இருக்கட்டும், எதை எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் எப்போவுமே நம்ம ஒன்று தேடி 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 போக தான் அதை நம்மளை விட்டு விலகி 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 பேக்கில் வரும். ஸோ அதிகமாக அன்பு வைக்கலாம், அதுவே வந்து நம்மளுக்கு அந்த அன்பே வந்து வேறு விதமாக நம்மளுக்கு ஃபீல் பண்ண வைக்கும்னு தெரிஞ்சிங்கன்னா அந்த அன்பை விட்டு தயவு செய்து நம்ம ஒரு 10 அடி விலகி இருக்கிறதே நல்லதுங்க. ஏன்னா என்னுடைய அனுபவ பாடத்தை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது போல் உங்கள் லைஃப்லையும் நடந்திருக்கும். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸை எடுத்துக்கோங்க. நான் ஒரு கேர்ள்னா இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு இருக்காங்கன்னா அந்த கேர்ளு, அதாவது இப்போ நான் நல்லா பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம்ஸால் ரெண்டு பேருக்குள்ளேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகுதுன்னா அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன ஆகும்னா, நான் வந்து இப்போ என் மேலே தப்பே இல்லைனாலும் நான் தப்பு சரி விட்டுடுறேன், ஏன்னா எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து நான் அவகிட்ட சாரி கேட்டுடுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவள் என்ன செய்வானா, இவளை நம்ம இப்போ ஒரு டைம் இந்த சாரி கேட்க வச்சுட்டோம் அப்படின்னா அவளுக்கு குளிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் அவள் ப்ளஸ்ஸாக என்ன எடுத்துப்பானா, அப்போ நம்ம பேசலைன்னா இவளால் இருக்க முடியலை, அப்போ அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா இதை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு இவளுடைய மைனஸ் பாயிண்ட், அதாவது நம்மளுடைய மைனஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் என்ன செய்வாங்கன்னா நம்மளை அதே மாதிரி வேற எந்த விஷயத்துக்காக எடுத்துக்கிட்டாலும் நம்மளை வச்சு கேம் விளையாடுவாங்க. ஸோ அதனால நான் ஒன்று சொல்கிறேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும் இல்லை வேற யாராக இருக்கட்டும், நம்ம ஒரு பிடிக்கலை ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஓப்பனாக பேசிடுங்க. அவங்களையும் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்க விடாமல் நம்மளையும் ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக எடுக்க முடியாமல் ஏன் அந்த நரகத்துக்குள்ளே அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும்? இப்போ ஒரு கணவன் மனைவியாக எடுத்துக்கிட்டோம், ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியை பிடிக்கல, இல்லை ஒரு மனைவிக்கு ஒரு கணவனை பிடிக்கலைன்னா வாழவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் சாகவும் முடியாமல் பிள்ளைகளுக்காக பார்த்துக்கிட்டு நரகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு லைஃப் தானேங்க. தயவு செய்து உங்களுக்கு ஒரு பர்சனை பிடிக்கல, அது அக்கா தங்கையாக இருக்கட்டும், நான் பொதுவாக சொல்லிட்டேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும் கிடையாது இந்த கருத்து. ஸோ எல்லாருக்கும் காமனான ஒரு டாபிக் தாங்க. பிடிக்கலை அப்படின்னா ஓப்பனாக ரிலீஃபாக சொல்லிடுங்க. தயவு செய்து அதை இல்லாமல் அவங்களோட ஒவ்வொரு நேரமும் வாழ்ந்துக்கிட்டு நரகத்துக்குள்ளே அவங்கள தள்ளிக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, சில பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், பொதுவான கருத்து, இப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கலை அப்படின்னா அதை என்ன செய்வாங்க, அவங்க எது செஞ்சாலும் அதில் குற்றம் கண்டுபிடிப்பாங்க. குற்றம் கண்டுபிடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த மனைவி வந்து ஏதோ ஒன்று, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கலாம், ஒரு ஆணுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னா அந்த வேலை இல்லாததை வந்து ஒரு பெண் வந்து சொல்லுவாங்க, தன்மையை தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை எப்படி எடுத்துப்பாங்கன்றதை பாருங்க.
ஏங்க நீங்க வேலைக்கு போகாம இப்படி இருக்கீங்களே, ஏங்க இது நம்ம லைஃபுக்கு எப்படிங்க செட் ஆகும்? தயவு செய்து ஏதாவது ஒரு வேலைக்கு போய் ஏதோ ஒரு 10 ரூபாவாவது சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தா தானேங்க நானும் குடும்பத்தை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆண் என்ன செய்வாங்கன்னா, அப்ப கேட்பாங்க, மனைவி எவ்வளோ ரெக்வஸ்ட்டாக கேட்குறாள், அதுக்கு நம்ம தன்மையை ஆன்சர் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மனைவி நம்ம மேலே அதிகமான காதல் வச்சிருக்கா, அவளை எப்படி அந்த இடத்துல மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம வைக்கணுன்றதை அவங்க அதை ப்ளஸ் மைனஸாக எடுத்துக்கிட்டு அதை யூஸ் பண்ணுவாங்க. நான் வேலைக்கு போகலன்னு சொல்லி குத்தி காமிக்கிறியா, நான் வேலைக்கு ஆகாதவன் சொல்லி கையால் ஆகாதவன் குத்தி காமிக்கிறியா, எனக்கு எந்த வேலைக்கும் போக துப்பு இல்லைன்னு குத்தி காமிக்கிறியா அப்படின்னு அந்த ஆண் மகன் என்ன செய்வான்னா, பொண்டாட்டியை அந்த அந்த இடத்துல அவங்க சொல்றது அந்த நன்மைக்கு இருக்கும். ஆனா அது அவங்க நெகட்டிவா எடுத்துக்கிட்டாங்களா இல்லை எடுத்துக்காத மாதிரி நடிப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க நடிப்பாங்க. அந்த இடத்துல சொல்லி காமிப்பாங்க, ஏன் இப்படிலாம் பேசுற நீ, உனக்கு என்ன பிடிக்கலைன்னா விட்டுட்டு போயிட்டே இரு, நீ என் கூடயே இருந்துட்டு இப்படி சித்திரவதை பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஆண். அப்ப அந்த பெண்ணுக்கு என்ன ஆகணும், ஐயோ நம்ம தான் தப்பா கேட்டுட்டோமோ, நம்ம ஹஸ்பண்டை நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்ஸ் வந்து அந்த கேர்ளுக்கு, அதாவது அந்த ஒய்ஃபுக்கு உருவாக்கும் அந்த ஆண். அப்போ வந்து என்ன ஆகும்னா, அந்த மகள் அந்த மனைவி மறுபடியும் எந்த கொஸ்டினும் நம்ம வீட்டுக்காரர்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற அந்த ஃபீலிங்ஸை உருவாக்கி அதோட ஸ்டாப் பண்ணிடுவான். இப்படி ஒவ்வொரு ஆண் மகனா இருக்கட்டும், ஒரு தங்கச்சி அக்காவா இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஒரு லவர்ஸா இருக்கட்டும், அந்த ஒண்ணு சொல்றாங்கன்னா அது என்னன்றது உள் வாங்கிப்பாங்க. அதே மாதிரி எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த லைஃப்பை வந்து கஷ்டப்பட்டு மூவ் பண்ணாதீங்க. இப்போ ஒரு அக்கா தங்கச்சிக்குள்ளேயே ஒரு சண்டை வருதுன்னா, என் தங்கச்சி என்கிட்ட பேசாம இருக்க மாட்டா, ஆனா அவளை நம்ம எந்த டைம்ல எப்படி கேம் விளையாடணுன்றத அந்த அக்காவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ பேசாம இருந்தானா இவ கண்டிப்பா நம்ம வழிக்கு வருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் கால் அட்டன் பண்ணாம நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. ஆனா நம்மளால இருக்க முடியாதனால தொடர்ந்து கால் போட்டுக்கிட்டே இருப்போம். போடும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுவாங்க. அப்புறம் லாஸ்டா ஒரு நேரம் எடுத்துட்டு நீ தான் இப்படி பண்றியே அப்படின்னு நம்ம மேல மிஸ்டேக்ஸ் இருக்க மாதிரி சொல்லுவாங்க. நீ தான் இப்படி செய்றியே, நீ தான் இப்படி பண்றியே அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு என்ன தோணும்னா, ஐயோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தான் இப்படி தப்பா நினைக்கிறோமோ, நம்ம அக்காவை நம்ம தான் அப்ப தப்பு பண்ணோமோ அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்களை உருவாக்கி விடுவாங்க. தயவு செய்து எந்த உறவு முறையா இருக்கட்டும், அக்கா தங்கையா இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சியா இருக்கட்டும், அம்மா அப்பா உறவா இருக்கட்டும், இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்ல சிஸ்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே நீங்க தயவு செய்து நம்மளை தேடி ஒருத்தவங்க தேடி தேடி வரும் பொழுது அந்த மாதிரி அன்பு கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. அப்படி நீங்க அதை மிஸ் பண்றீங்க, அவாய்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அது பேட் பர்சனா மட்டும்தான் இருக்க முடியும். தயவு செய்து ஒருத்தவங்க அன்பு உங்க மேல அதிகமா வச்சிருக்காங்கன்னா அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்துல கோடி கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒன்று அந்த அன்பு மட்டும்தாங்க. தயவுசெய்து அந்த அன்புக்காக யாரையும் ஏங்க வைக்காதீங்க. அந்த அன்பை வந்து அந்த அன்பை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. ஏன்னா அன்புக்கு விலையே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட உலகம் இது. மாயமா நடிக்கக்கூடிய நடிப்பு உலகம். நடிக்கிறவங்கள தான் இந்த உலகம் நம்பும், உண்மையா இருக்கிறவங்கள இந்த உலகம் நம்பாது. சரி, தயவு செய்து ஒருத்தவங்களை நம்மளை தேடி தேடி வரும் பொழுது அந்த அன்பை பெற்றுக்கொள்ற நல்ல ஒரு உறவு முறையா நம்ம இருப்போங்க. கண்டிப்பா இந்த பதிவு நான் சொன்னது உங்களுக்கு எக்ஸாம்பிள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து யாரையும் குற்றப்படுத்தணும்னோ இல்லை யாரையும் நான் வந்து குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கணும்னோ இந்த பதிவு போடலைங்க. எல்லாருக்கும் இந்த உலகத்துல இப்படி ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. அது உறவு முறைகள் வெவ்வேறு விதமா மாறுபடுது. ஸோ நான் என்னுடைய லைஃப்ல கற்றுக்கொண்ட இந்த பாடத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இந்த போல உங்க லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு எவ்வளோ நேரம் என்னுடைய பொறுமையா என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்க. மறுபடியும் நல்லது ஒரு பதிவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.